ஒரே நேரத்தில் எத்தனை நபித்தோழர்களை சுவனத்தில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ இருபது, ஆப்ஷன் பி பத்து, ஆப்ஷன் சி முப்பது, ஆப்ஷன் டி நூறு.
சொர்க்கத்திற்குரியவர்களை பற்றி கேள்விப்படுவோம்ல,
இந்த சுற்றுல வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்
ஆ
அதில் பத்து பேர்
இருக்கு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன். இதை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த மூன்று கேள்வி நீங்கள் தொடர்ச்சியாக அட்டன் பண்ணணும். இதில் வந்து ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொன்னால் தவறான பதில்கள் ரெண்டு நீக்கப்பட்டுரும், சரியான பதில்களில் ஒன்று
எடுத்துருவோமா?
பத்துன்னு சொல்லலாமா இல்லை யோசிப்போமா?
உள்ளடக்கி ஒன்று வைக்கப்படும். அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இதை பயன்படுத்துறது உங்களுடைய விருப்பம்தான்.
எடுத்துருவோமா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துருவோமா?
ம்
ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துருவோமா? இல்லை பத்துன்னு சொல்லுவோமா? டைம்
ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்தால் எல்லாத்தையுமே சொல்லலாமா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பத்து சொல்லிடுறேன்.
இன்ஷால்லா பி பத்து.
பி பத்து. ஆப்ஷன்லாம் வேணாம், நாங்கள் நேரடியாக பதிலே சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி முடிவோடு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா?
இன்ஷால்லா.
ஆப்ஷன் பி பத்து என்பதுதான் சரியான பதிலா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், அது கரெக்டான பதிலை தான் சொல்லியிருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதற்கான ஆதாரம் நூல் திருமிதியில மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.